Welcome back to Aanmeega Thuli channel. நம்ம கிச்சனில் உபயோகிக்கும் பல பொருட்களும் பூஜைகளுக்கு தாந்திரிகங்களுக்கும் பயன்படுத்துவதுண்டு. குறிப்பாக சொல்லணும்னா ஸ்பைசஸ் என்று சொல்லக்கூடிய ஏலக்காய், கிராம்பு, பெருஞ்சீரகம் இதெல்லாமே மகாலட்சுமிக்கு விருப்பமான பொருட்கள். அதனால தான் நம்ம தீபம் ஏற்றும் போதும் அதில் இந்த கிராம்பு ஏலக்காய் போட்டு ஏற்றுவதுண்டு. பண அவசியத்துக்காக பர்சில் வைப்பதுண்டு, பீரோவிலும் வைப்பதுண்டு. மிளகு வைத்து தீபமும் ஏற்றுகிறோம். ஆனால் இன்னைக்கு நம்ம ஜீரகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். பணவசியத்துக்கும் ஜீரகத்துக்கும் என்ன ரிலேஷன் இருக்கு, எந்த தாந்திரீகம் ஜீரகம் வைத்து செய்தால் நமக்கு money flow உண்டாகும் என்பதை பார்க்கலாம். சமையலுக்கு மட்டுமின்றி ஆன்மீக ரீதியாகவும் தாந்திரிகங்கள் செய்வதற்கும் அதே மாதிரி சில கிரகங்களுக்கு பலம் சேர்க்கவும் இந்த ஜீரகம் பயன்படுகிறது. ஜீரகத்தை நம்ம உண்ணும்போது சந்திர கிரகம், சுக்கிர கிரகம் ஆகிய ரெண்டு கிரகத்தின் பலம் நமக்கு அதிகரிக்கும். ஜீரகத்தை எப்படி நாம் உண்ண வேண்டும் என்றால், செவ்வாய்க்கிழமை ஜீரகமும் வெல்லமும் கலந்து சாப்பிட வேண்டும். வீட்டிலிருந்து வெளியில போகும்போதும் கொஞ்சம் ஜீரகமும் வெல்லமும் ஒரு துணியில் வைத்து கிழி போல கட்டி எடுத்து செல்ல வேண்டும். மதியம் உணவு சாப்பிடுவதற்கு முன்பாக அதை, அதாவது ஜீரகம் வெல்லம் ரெண்டையும் சாப்பிட்டால் நம்முடைய சுக்கிர திசை பவர்ஃபுல்லாக மாறும். அதே மாதிரி மனதில் நினைத்த எந்த ஒரு விஷயமும் நிறைவேற வேண்டும் என்றால் காலை எழுந்தவுடன் ஜீரகமும் வெல்லமும் சாப்பிட வேண்டும். அப்போது நல்ல ஒரு பலன் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ராகு கேதுவின் தோஷ பலன்கள் குறைவதற்கு செவ்வாய்க்கிழமை தயிரில் கொஞ்சம் ஜீரகம் சேர்த்து உண்பது மிக மிக நல்லது. இதனால வாழ்க்கையில செல்வமும் மன அமைதியும் அதிர்ஷ்டமும் நமக்கு வந்து சேரும் என்பது நம்பிக்கை. அதே போல சனிக்கிழமை நாட்கள்ல யாருக்காவது ஜீரகத்தை நம்ம தானம் செய்தால் ராகு கேதுவின் நெகட்டிவான பாதிப்புகள் குறைவதோடு நமக்குள்ள இருக்கக்கூடிய மந்த நிலையும் மாறிவிடும். நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா, அதாவது வட இந்திய மக்கள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு லக்ஷ்மி பூஜை செய்யும் போது ஒரு சிகப்பு துணியில வெள்ளி நாணயம் வைத்து அதோட கொஞ்சம் ஜீரகத்தை வைத்து கிழி போல கட்டி பூஜையில் வைத்து அந்த கிழிக்கும் தீப தூப ஆரத்தி காட்டி பிறகு அதை பணம் வைக்கும் பெட்டியில அல்லது பீரோல வச்சிருவாங்க. நம்ம எப்படி ஏலக்காய் கிராம்பை பணம் வைக்கும் இடத்துல வைக்கிறோமோ அதே போல வட இந்தியர்கள் ஜீரகமும் வெள்ளியும் சேர்த்து பீரோவில் வைக்கும் பழக்கம் அவர்களிடம் அதிகம் பேர் இதை செய்கிறாங்க. இது பணவரவை அதிகரிக்கும் என்பது அவர்களுடைய நம்பிக்கை. திருஷ்டி தோஷம், நெகட்டிவிட்டி விலகுவதற்கு இதுக்கு எல்லாமே ஜீரகத்தை நம்ம பயன்படுத்தலாம். ஒரு கைப்பிடி ஜீரகத்தை எடுத்து மூன்று முறை நம்முடைய தலையை சுற்றி தீயில போட்டு எரித்து விட வேண்டும். இதை யாரும் பார்க்காதவாறு செய்ய வேண்டும். இப்படி நம்ம செய்வதனால எப்பேற்பட்ட நெகட்டிவிட்டியும் நம்மை விட்டு நீங்கி விடுகிறது.
வாஸ்து சாஸ்திரத்திலும் நெகட்டிவிட்டி நீங்க ஜீரகத்தை எரிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. வாஸ்துபடி வீடு அமையவில்லை என்றால் கூட வெள்ளிக்கிழமை சாம்பிராணியுடன் கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்து தூபம் போட்டால் வாஸ்து தோஷம் அனைத்தும் நீங்கிவிடும் என்பது நம்பிக்கை. அடுத்ததா நம்ம ரொம்ப பழமையான காலங்காலமாக செய்துட்டு வந்த ஒரு தாந்திரீகம் பத்தி பார்க்கலாம். இது ஜீரகம் வைத்து பணத்தை அட்ராக்ட் செய்யக்கூடிய ஒரு தாந்திரீக முறை. புதன்கிழமை காலை முதல் இரவு வரைக்கும் எந்த நேரத்துல வேணாலும் இதை நீங்க செய்யலாம். ஃபெயில் ஆகாத ஒரு தாந்திரீகம் கூட சொல்லலாம் இதை. இந்த தாந்திரீகத்தை ஒருவர் செய்யும் போது அவருக்கு பணவரவு எந்த வழியில் வந்தது என்று அவருக்கே தெரியாமலே பணம் வந்து சேரும். அதுதான் இதோட ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்லணும். புதன் புதன்கிழமை கொஞ்சம் ஜீரகம் எடுத்து நம்முடைய கீழ் உதட்டிற்கும் பல்லுக்கும் இடையில வைக்க வேண்டும். வைத்துவிட்டு ஒரு இடத்தில் அமர்ந்து ஓம் ராகுவே நமக என்று மனதில் ஒரு நிமிடம் அல்லது ரெண்டு நிமிடம் சொல்ல வேண்டும். உங்களால் எத்தனை நிமிடங்கள் அந்த வாயில் ஜீரகத்தை வைத்து கொண்டு இந்த மந்திரத்தை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லலாம். முன்னாடியே நான் இந்த இதுல சொன்ன மாதிரி நவகிரகங்கள்ல ராகு கேதுவுக்கு ரிலேட்டடான ஒன்று தான் ஜீரகம். இது மிகவும் பவர்ஃபுல்லான ஒரு தாந்திரீகம், மிகவும் அற்புதமான ஒன்றுன்னு கூட சொல்லலாம். ரெண்டு அல்லது மூன்று முறை நீங்க இந்த வாயிலே ஜீரகத்தை வைத்துக்கொண்டு மந்திரத்தை சொல்லும்போது நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். மந்திரம் சொன்ன பிறகு வாயில் வைத்திருக்கக்கூடிய ஜீரகத்தை மென்று முழுங்கி விடலாம் அல்லது தண்ணீர் குடித்து விடலாம். இப்படி செய்வதனால ராகுவின் பலம் நமக்கு டைரக்டா கிடைக்கும். அது மட்டும் இல்ல, நமக்கு ராகுடைய பலன் அதிகமாக இருந்தால் மணி ரிலேட்டட் ப்ராப்ளம் சால்வ் செய்வதற்கு அல்லது நெடுநாளாக நமக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனைகள் அத்தனையும் நீங்கிவிடும். ஜீரகத்தை வைத்து செய்யும் இந்த தாந்திரீக முறை மற்ற நாட்களில் செய்யக்கூடாது. அதாவது ஜீரகத்தை வை வாயில் வைத்து விட்டு ஓம் ராகுவே நமகா என்ற மந்திரத்தை புதன்கிழமை மட்டும்தான் சொல்லணும், மற்ற நாட்கள்ல சொல்லக்கூடாது. அதுவும் புதன்கிழமை காலை சூரியன் உதித்த பிறகு ஒரு ஆறு மணிக்கு மேல நீங்க எந்த நேரத்துல வேணாலும் சொல்லலாம். இரவு தூங்குவதற்கு முன்பு வரை கூட எந்த நேரத்துல இதை நீங்க சொல்லலாம். குறிப்பா பெண்கள் பீரியட்ஸ் டைம்ல இந்த மந்திரத்தை சொல்லக்கூடாது. இதே மாதிரி ஜீரகம் வைத்து செய்யக்கூடிய நிறைய தாந்திரிகள் உள்ளது. அதை இன்னொரு வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம லைக் பண்ணி subscribe பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் உபயோகமானதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணி subscribe பண்ணுங்க. மேலும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.